பேட்ரோல்ல இருக்க ஒரு பர்டிகுலர் எபிசோட பத்தி தான் பார்க்க போறோம். இந்த எபிசோடு தமிழ்ல இல்ல, ஹிந்தில மட்டும்தான் இருக்கு. அதனால எக்ஸ்பிளனேஷனை கண்டினியூ பண்ணி பாருங்க. நிறைய பேர் கிரைம் பேட்ரோல் போட சொல்றீங்க, ஆனா வியூஸ் என்னமோ கம்மியா தான் போகுது. அதனால ரெகுலரா கிரைம் பேட்ரோலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் கிரைம் பேட்ரோல் ரெகுலரா போடுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். இந்த எக்ஸ்பிளனேஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அது மூலியமா இந்த வீடியோ இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படும். மேற்கொண்டு டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம நேரடியா எக்ஸ்பிளனேஷனுக்குள்ள போயிடலாம். எபிசோடு ஸ்டார்டிங் சீனே ஒரு காதல் ஜோடியை நமக்கு காட்டுறாங்க. கார்ல வச்சு இவங்க ரெண்டு பேர் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பேரெல்லாம் அப்புறமா சொல்றேன். இவங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு பெரியவர் எட்டி பார்த்துட்டு இருக்காரு. இதை பாக்குற இந்த பாய் ஃப்ரெண்டு டென்ஷன் ஆயிடுறான். யார் நீங்க, எதுக்கு இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, முதல்ல போங்கன்ற மாதிரிலாம் சொல்றான். ஆனா திடீர்னு அந்த பெரியவர் அட்டாக் பண்றாரு போல, இவனை அடிச்சு போடுறாரு. அதே மாதிரி அந்த பொண்ணு கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து அந்த பெரியவர் கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. வேற ஒரு லேடி நின்னுட்டு இருக்காங்க. அந்த லேடிக்கு பக்கத்துல வராரு. இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்த மாதிரி இங்க இருந்து கிளம்புறாங்க. இவங்க கிட்ட ஒரு ஸ்லெட்ஜ் ஹேமரோ இருக்கிற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. இவங்க தான் இந்த சம்பவத்தை பண்ணாங்களா இல்ல வேற யாராவது பண்ணாங்களான்னு தெரியல. இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த நமக்கு காட்டுறாங்க. இப்ப அம்மா பொண்ணு சேர்ந்து நடந்து வராங்கல்ல, இல்ல பொண்ணோட பேரு பிரியா அப்படின்றது. இந்த பிரியாவை பொறுத்த வரைக்கும் இப்ப செலிபிரிட்டியா மாறிட்டாங்க. ஆக்சுவலா இவங்க ஆன்லைன்ல பாட்டு பாடி போஸ்ட் போடுவாங்க. அந்த போஸ்ட் எல்லாம் இப்ப பயங்கரமா ரீச் ஆகுது. இவங்க ரோட்ல நடந்து போகும்போது கூட நிறைய பேர் பக்கத்துல வந்து போட்டோ எல்லாம் எடுத்துக்கிறாங்க. என்னதான் ஃபேம் கிடைச்சாலும் இவங்க சீன் எல்லாம் போட மாட்டாங்க. எல்லார்கிட்டயும் சகஜமா பழகுறாங்க. பக்கத்து வீட்டு ஆன்டி கிட்ட எல்லாம் சாதாரணமா பேசிட்டு இருக்காங்க. இது நடந்துட்டு இருக்கும் போது இன்னும் சில ஆட்கள் இவங்களை கவனிக்கிறாங்க. இப்போ ஒரு கூட்டமே இந்த இடத்துக்கு வந்துருது. போட்டோ எடுக்கணும் போட்டோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பிரியாவும் சரின்ற மாதிரி எல்லாரு கூடயும் போட்டோ எடுக்கிறாங்க. பிரியா ரொம்ப நல்ல டைப் பண்ற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. இப்ப 15 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயத்த நமக்கு காட்டுறாங்க. ஸ்டார்டிங்ல ஒரு காதல் ஜோடியை காமிச்சாங்கல்ல, நான் பேர் கூட அப்புறமா சொல்றேன்னு சொல்லியிருப்பேன். இப்ப சொல்றேன். பொண்ணோட பேரு தீபிகா அப்படின்றது, பையனோட பேரு யோனஸ் அப்படின்றது. இவர் முஸ்லீம், அந்த பொண்ணு இந்துவா இருப்பாங்க. இப்ப ரெண்டு பேருமே பர்த்டே செலிப்ரேஷன் எல்லாம் முடிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு வருஷத்துக்கு மேல லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த லவ் வீட்டுல எப்படி சொல்றது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குமே தயக்கமா இருக்கு. ரெண்டு பேரோட பேரண்ட்ஸும் பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. சாதாரணமா ஏத்துக்கிறதே கஷ்டம், இல்ல பொலிட்டிக்கல் பார்ட்டியில எதிர் எதிர் திசையில இருக்காங்க, எப்படி ஏத்துப்பாங்கன்ற மாதிரிலாம் இவங்களுக்கு கேள்வி இருக்கு. ஆனா இதே மாதிரி இவங்க மறைச்சு வச்சிருக்க முடியாதுல்ல. பேரண்ட்ஸ் கிட்ட என்னைக்காவது வெளிப்பத்திரலாம், நான் உன்னோட வீட்டுக்கு வரேன், உன் அம்மா கிட்டயாவது பேசி வையே, நான் வந்து உன்னோட அப்பா கிட்ட பேசுறேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரின்ற மாதிரி தீபிகாவும் இந்த இடத்துல ஏத்துக்கிறாங்க. நான் ஒரு வாட்டி பேரை சொல்லும் போது நல்லா கவனிச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு கதையில கன்ஃபியூஷன் ஏற்படாது. இப்போ ஒருத்தரை காட்டுறாங்க பாத்தீங்களா, இவர் பேரு சத்யா அப்படின்றது. பிரியான்னு ஒரு பொண்ணை காமிச்சாங்கல்ல, அந்த பொண்ணை போட்டோ எடுத்திருப்பாரு போல. அந்த போட்டோவெல்லாம் ஜூம் போய் ஜூம் போய் பார்த்துட்டு இருக்காரு. அப்பதான் இவரோட அம்மா இந்த இடத்துக்கு வராங்க. அம்மா இருக்காங்கல்ல, பிரியா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா, சீக்கிரமே உங்க ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்க போகுதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னம்மா சொல்றீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி இவருமே சந்தோஷப்படுறாரு. உன் சந்தோஷம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால பேரண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் பேசிதான் இதுக்கு ஓகே பண்ணன்ற மாதிரி அம்மா சொல்றாங்க. இவருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ணி ஒரு வீட்டை நமக்கு காட்டுறாங்க. 3 பசங்களோட பேரண்ட்ஸ் ஒரே டைம்ல இறந்து போயிருக்காங்க போல. ஆக்சுவலா கோயிலுக்கு ட்ரிப் மாதிரி போயிருப்பாங்க. போன வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அதனால தான் 3 பேரோட பேரண்ட்ஸும் இறந்து போயிருக்காங்க. இந்த 3 பேரோட பேரை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். இதுக்கப்புறம் இவங்க 3 பேருமே ஒன்னா இருக்கலான்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. அப்படிதான் இந்த வீட்டுல இவங்க 3 பேருமே ஒன்னா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த 3 பசங்களும் நல்ல வேலை தான் பார்ப்பாங்க. உங்க 3 பேரோட பேரண்ட்ஸும் அவ்வளவு ஒத்துமையா இருந்தாங்க, நீங்களும் அந்த மாதிரி ஒத்துமையா இருக்கணும்ன்ற மாதிரி சொந்தக்காரங்க எல்லாம் சொல்றாங்க. சொந்தக்காரங்க ஏற்கனவே ரொம்ப நாள் இருந்துட்டாங்கல்ல, நாங்க கிளம்புறோன்ற மாதிரி ஒவ்வொருத்தரா இங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க.
இப்ப தீபக்னு ஒரு நபர் இந்த இடத்துக்கு வராரு. இவங்க 3 பேருக்குமே ஃப்ரெண்டா தான் இருப்பாரு. இவர் பக்கத்து வீட்டுல தான் இருக்காரு. இவங்க 3 பேருமே சாப்பிடாம இருக்காங்கல்ல, இவர் சாப்பாடு தான் இந்த இடத்துக்கு வாங்கிட்டு வந்து தராரு. இவங்களுமே தீபக்கு நன்றிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள என்னடா நன்றிலாம் சொல்றீங்க, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சாப்பாடை தந்துட்டு இங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. தீபிகான்னு ஒரு பொண்ணை காமிச்சாங்கல்ல, அவங்க அம்மா கிட்ட லவ் மேட்டரை ஓபன் பண்ணிடுறாங்க. அப்பா கிட்டயும் பேசணுன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கேக்குது. யோனஸ் தான் அப்பாவை கூட்டிட்டு வந்திருக்காரு. இதை தீபிகா அப்பா பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. என்னையா நீ இந்த இடத்துக்கு வந்திருக்க, என்கிட்ட எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பியே, இப்ப சண்டை போடுறதுக்கு வீட்டுக்கே வந்துட்டியான்ற மாதிரிலாம் கேக்குறாரு. நான் நம்ம சண்டையை பத்தி பேசுறதுக்காக வரல, நம்ம பசங்களை பத்தி பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன். ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறாங்க, நம்ம சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி யோனஸ் அப்பா சொல்றாரு. எது ரெண்டு பேர் லவ் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தீபிகா அப்பா டென்ஷன் ஆகுறாரு. இப்பதான் பொண்ணுமே லவ் பண்ற விஷயத்தை பத்தி எல்லாம் சொல்றாங்க. ஆனா தீபிகா அப்பா ஏத்துக்க மாட்டாரு. ஒரு முஸ்லீம் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேனா, அதெல்லாம் மாட்டேன்ற மாதிரி சொல்றாரு. இதனால ரெண்டு பேரோட பேரண்ட்ஸ்குள்ளேயே இந்த இடத்துல சண்டைலாம் ஏற்படுது. இதை பாக்குற இவங்களுமே ஃபீல் பண்றாங்க. சண்டை போடாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் தடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல தீபிகா அப்பா இருக்கார்ல, ஒரு நிமிஷம் இங்க இருக்கக்கூடாது கிளம்புங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஒரு 3 பசங்களை காமிச்சாங்கல்ல, அவங்க பேரை சொல்லியிருக்க மாட்டேன். அதுல 2 பேர் பேசிக்கிறத தான் நமக்கு காட்டுறாங்க. இதுல ஒரு பையன் பேரு சூர்யா அப்படின்றது, இந்த பொண்ணோட பேரு நேகா அப்படின்றது. இவங்க 2 பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும். ஆனா வெளிப்பத்திக்காம தான் இருந்திருப்பாங்க. இப்ப சூர்யா இருக்கார்ல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாரு. இவங்களுக்குமே சூர்யாவை பிடிச்சிருக்கு போல, க்ளோஸா பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல இவங்க ஜாலியா விளையாடலாம் ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வெளியே இருந்து யாரோ கவனிக்கிறாங்க. கவனிக்கிறது அந்த மூணாவது ஃப்ரெண்டா என்னன்னு தெரியல. கவனிச்சிட்டு இருக்கவர் இதை பார்த்து கோவப்படுறாரு போல. இப்ப சட்டுன்னு கதவை சாத்திட்டு அங்க இருந்து போறாரு. இப்பதான் கதை பிரசன்ட் டேக்கு வருது. அதாவது ஸ்டார்டிங் காமிச்ச சீனுக்கு வருது. ஆக்சுவலா இந்த யோனஸும் தீபிகாவும் திரும்பி மீட் பண்றாங்க. எப்படியாவது பேரண்ட்ஸை சமாதானப்படுத்திடலாம், கவலைப்படாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. அதே மாதிரி இவங்களை கிஸ் பண்றதுக்காக நெருங்கி போயிட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து பெரியவர் இந்த இடத்துக்கு வந்துடுறாரு. தம்பி இங்கெல்லாம் நின்னுட்டு இருக்காதீங்க, இது நார்மல் பகுதி இல்ல, மோசமான பகுதி, நிறைய திருட்டுலாம் நடக்கிற பகுதி, கிளம்புங்கன்னு சொல்றாரு. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்புன்ற மாதிரி யோனஸ் சொல்றாரு. ஆனா அந்த பெரியவர் இருக்கார்ல, இந்த பொண்ணை குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்காரு. யோ சொன்னா கேட்க மாட்டியா, கிளம்புன்ற மாதிரி யோனஸ் சொல்றாரு. சரின்ற மாதிரி அந்த பெரியவர் கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அந்த பெரியவர் போயிட்டாரா அப்படின்றத யோனஸ் கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. இப்ப திரும்பி தீபிகா கிட்ட க்ளோஸா பேசுறாரு. நெருங்கி போய் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு கதவை தட்டுற மாதிரி சவுண்ட் கேக்குது. அந்த பெரியவர் தான் வந்துட்டாரு போலன்ற மாதிரி இவர் கதவை ஓபன் பண்ணிட்டாரு. ஆனா ஸ்லெட்ஜ் ஹேமரை வச்சு யாரோ மண்டையிலேயே அடிச்சிடுறாங்க. வந்தவன் ஹெல்மெட் போட்டு முகத்தை மறைச்சிருக்கான் போல. அந்த பெரியவரா என்னன்னு தெரியல. வந்தவனும் இந்த பொண்ணு கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிறான். இந்த பொண்ணு தப்பிக்கலாம் ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த பொண்ணை இந்த இடத்துல ரேப் பண்ணிடுறான் போல. அதே சமயம் இந்த பொண்ணை சாவடிச்சுட்டு இங்க இருந்து கிளம்புறான். இப்ப பெரியவரை திரும்பி நமக்கு காட்டுறாங்க. ஸ்லெட்ஜ் ஹேமரை ஒரு பேக்குக்குள்ள வைக்கிறாரு. அவரோட ஒய்ஃபு கூட சேர்ந்து இங்க இருந்து கிளம்புறாரு. இவர் தான் இந்த கொலையை பண்ணாரா என்னன்றது நமக்கு தெரியல. பாடியை பார்த்து யாரோ போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காங்க. இப்ப போலீஸுங்களும் இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஆக்சுவலா அந்த பையன் உயிரோட தான் இருந்திருக்கான் போல. அவன் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அந்த பொண்ணு மட்டும் தான் இறந்து போயிருக்காங்க. அந்த பொண்ணு உடம்புல ஏகப்பட்ட காயங்கள் இருக்குல்ல, அது மூலியமாவே அந்த பொண்ணு ரேப் செய்யப்பட்டிருக்காங்கன்றது தெரிய வருது.
அதே சமயம் ஸ்லெட்ஜ் ஹேமரை வச்சு அடிச்ச மாதிரி தான் இருக்கு, காயத்தை வச்சு தான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஆளுங்க சொல்லிட்டு இருக்காங்க. யோனஸ் பொலஸ்டர்ன்ற மாதிரி சொல்லியிருப்பேன். யோனஸ் கண் முழிச்சிடுறாரு போல. இப்ப இன்ஸ்பெக்டரும் யோனஸ் கிட்ட என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. யோனஸும் நடந்த விஷயத்த சொல்லிட்டாரு. நாங்க ரெண்டு பேருமே கிஸ் பண்ணிட்டு இருந்தோம், அப்போ ஒரு பெரியவர் வந்தாரு, நான் அந்த பெரியவரை திட்டி அனுப்புனேன், கொஞ்ச நேரத்துல வேற யாரோ வந்து அட்டாக் பண்ணாங்க, அது அந்த பெரியவரான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஏன் முகத்தை பார்க்கலையான்ற மாதிரி போலீஸ் கேக்குறாரு. இல்ல சார், அவன் ஹெல்மெட் போட்டிருந்தான், எனக்கு முகம்லாம் தெரியல அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்கான். அந்த கில்லர் சாவடிக்கணும்னா ரெண்டு பேரையும் சாவடிச்சிருப்பானே, ஏன் பொண்ணை மட்டும் சாவடிச்சான்ற மாதிரிலாம் இவங்க யோசிக்கிறாங்க. அதே சமயம் இவங்க ரெண்டு பேரோட பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இந்த இடத்த வச்சே சண்டை போட்டுக்கிறாங்க. தீபிகா அப்பா இருக்கார்ல, என் பொண்ணை உன் பையன் தான் சாவடிச்சான் அப்படின்ற மாதிரிலாம் கோவப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கு யோனஸ் அப்பா இருக்கார்ல, என் பையனுக்கும் காயம் பட்டிருக்கு, புரிஞ்சுக்கோ, இதுல என் பையனோட தப்பு எதுவுமே இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. இதை கவனிக்கிற இன்ஸ்பெக்டரும் உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்ற மாதிரி கேட்கிறாரு. ஏற்கனவே இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை போச்சு பாத்தீங்களா, அதை பத்தி இப்பதான் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஓஹோ, லவ் மேட்டர் பிரச்சனை வேற போயிருக்கான்ற மாதிரி இவங்களுமே யோசிக்கிறாங்க. ஒருவேளை யோனஸோட அப்பா இந்த விஷயத்த பண்ணிருப்பாரா அப்படின்ற மாதிரிலாம் டவுட் படுறாங்க. அதாவது யோனஸ் அப்பா யோனஸ் கிட்ட மட்டும் நல்லவன் மாதிரி நடிச்சு ஆளை வச்சு தீபிகா கதையை முடிச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் சந்தேகப்படுறாரு. இப்ப அந்த 3 பேரை நமக்கு காட்டுறாங்க. மூணாவது நபரோட பேரு மனோஜ் அப்படின்றது. மனோஜுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு போல, நல்லபடியா பண்ணுன்ற மாதிரி திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காரு. நேகாவும் இதுக்கு ஹெல்ப்லாம் பண்றாங்க. நல்லபடியா நடக்கும், ஆல் the best அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. இவருமே அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்புறாரு. 3 பேருமே ஃப்ரெண்ட்ஸ், சகஜமா தான் பேசிப்பாங்க. இவர் கிளம்பும் போது கையில கிளவுஸ் போடுறாரு, ஹெல்மெட்டை போடுறாரு. இதெல்லாம் அந்த கில்லரோட கெட்டப் மாதிரியே நமக்கு தெரியுது. இப்ப பைக் எடுத்துட்டு கிளம்புறாரு. நேகாவும் சூர்யாவும் லவ் பண்றாங்கன்னு சொன்னா பாத்தீங்களா, இத பத்தி எல்லாம் இன்னும் இவங்க அந்த மனோஜ் கிட்ட சொல்லாம தான் இருக்காங்க. இப்ப மனோஜ் போனதை நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேருமே தனியா இருக்காங்கல்ல, அதனால கொஞ்சம் ரொமான்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவருமே கிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்பன்னு பத்தி யாரோ காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கேக்குது. அவன் தான் எதையாவது விட்டுட்டு போயிருப்பான், நான் கதவை திறக்கிறேன்ற மாதிரி கதவை திறக்கிறதுக்காக போறாரு. இவர் கதவை திறந்தோடனே ஸ்லெட்ஜ் ஹேமரை வச்சு யாரோ மண்டையிலேயே அடிச்சிடுறாங்க. இப்ப கில்லர் தான் வரான்னு தெரிஞ்சோன்னே நேகா பயப்படுறாங்க. இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா கில்லர் இருக்கான் பாத்தீங்களா, இவங்களை பயங்கரமா அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். ஒரு ஸ்டேஜ்ல கில்லர் அவனோட முகத்தையே இவங்க கிட்ட காட்டிடுறான். முகத்தை பாக்குற இவங்க ஷாக் ஆயிடுறாங்க. நீயா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. கில்லர் யாருன்றது இவங்களுக்கு தெரியும் போல, அதனாலதான் இந்த மாதிரி கேக்குறாங்க. இப்ப கில்லருமே இவங்களை அபியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்ப தகவல் கிடைச்சு போலீஸ் இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சூர்யாக்கு எதுவும் ஆயிருக்காது, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இந்த பொண்ணு மட்டும் தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல போன் கிடைக்குது. ஓபன் பண்ணலான்னு பார்த்தா பாஸ்வேர்டு போட்டிருக்கு. அதனால இவங்களுமே இடத்துக்கு எடுத்துட்டு போய் ஓபன் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்பாட்லயுமே இவங்களுக்கு ஒரு போன் கிடைச்சிருக்கும். ரெண்டுத்தையும் ஓபன் பண்ணா ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த வீட்டுல மொத்தமா 3 பேர் தங்கிட்டு இருந்தாங்கல்ல, அதை பத்தி எல்லாம் விசாரிக்கும் போது தெரிய வந்திருக்கு. இதை பத்தி ஆளுங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிட்டாங்க. யாரு பாடியை பார்த்ததுன்னு கேட்கும் போது தீபக் தான் பாடியை பார்த்தாருன்னு ஆளுங்க சொல்லிட்டாங்க. தீபக்கும் நடந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தீபக் இவங்களோட ஃப்ரெண்டு தானே, நடுவுல நடுவுல இவங்களை பாக்குறதுக்காக வருவாரு. அந்த மாதிரி பார்க்க வரும்போது தான் இந்த விஷயத்த கவனிச்சன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல தானே வந்திருப்பீங்க, ரேண்டமா பார்க்க வந்தீங்களான்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு. சார் சாதாரணமா தான் பார்க்க வந்தேன், எந்த ஒரு விஷயமும் இல்லைன்ற மாதிரிலாம் இவர் சொல்லிட்டாரு.
சரி, அந்த மூணாவது ஆளான மனோஜ் எங்கன்னு கேக்குறாரு. மனோஜ் மீட்டிங்ல இருக்கான் சார், தகவலை கொடுத்துட்டேன்ற மாதிரிலாம் இந்த தீபக் சொல்றாரு. தீபக்கு கொஞ்சம் திக்கி திக்கி சொல்லுவாரு. அதனால லைட்டா உங்களுக்கு தீபக் மேலேயும் டவுட் இருக்கு, அவன் மேல ஒரு கண்ணை வச்சுக்கோங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாரு. இப்ப சூர்யா கிட்ட பேசுறதுக்காக இவங்களுமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. யார் பண்ணிருப்பான்னு நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. சார் கண்டிப்பா எனக்கு தெரியும், மனோஜ் தான் இந்த விஷயத்த பண்ணிருப்பான் அப்படின்ற மாதிரி இவரும் சொல்லிட்டாரு. மனோஜ் எந்த கெட்டப்ல போனானோ அந்த கெட்டப்ல தான் கில்லர் வந்தான் சார், கண்டிப்பா மனோஜ் தான் இந்த விஷயத்த பண்ணிருக்கான். மனோஜ் மேல நான் சந்தேகப்படுறதுக்கு வேற சில காரணங்களும் இருக்குன்ற மாதிரிலாம் சூர்யா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலா மனோஜுக்கு நேகாவை ரொம்ப பிடிக்கும். நேகா கிட்ட ப்ரப்போஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருப்பாரு. ஆனா நேகாக்கு மனோஜை பிடிக்காது. நேகாவை பொறுத்த வரைக்கும் சூர்யாவை தான் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்திலாம் மனோஜ் கிட்ட சொல்லிட்டாங்க. சாரி மனோஜ், நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலான்ற மாதிரிலாம் இங்க இருந்து எந்திரிச்சு போறாங்க. இதை மனோஜால ஏத்துக்க முடியல, பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் இவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத சூர்யா தள்ளி இருந்து கவனிச்சிருப்பான். நாங்க க்ளோஸா இருந்தது அவனுக்கு பிடிக்கல சார், அதனால கோவப்பட்டு இப்படி பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரிலாம் சூர்யா சொல்லி முடிக்கிறாரு. இப்ப மனோஜ ஸ்டேஷனுக்கு வர வச்சிடுறாங்க. இதை பத்திலாம் கேக்குறாங்க. மனோஜ் இருக்கார்ல, நான் நேகாவை லவ் பண்ணது உண்மைதான் சார், அதுக்காக கொலை பண்ற அளவுக்கு போவான்னு நினைக்கிறீங்களா, நான்லாம் இந்த விஷயத்த பண்ணல அப்படின்ற மாதிரி வேற ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இவர் ஒன் சைடா லவ் பண்றதை பத்தி முதல்ல சூர்யா கிட்ட தான் சொல்லியிருப்பாரு. கவலைப்படாத மச்சான், நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி சூர்யா பேசியிருப்பான். இவருமே சூர்யாவை ரொம்ப நம்பியிருப்பாரு. ஆனா 15 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது சொந்தக்காரங்களாம் கிளம்பி போனாங்கல்ல, அன்னைக்கு நடந்த விஷயத்த சொல்லிட்டாரு. சூர்யா இருக்கான்ல, அவங்க கிட்ட லவ் பண்றதா ப்ரொபோஸ் பண்ணிருப்பான். இதெல்லாம் மனோஜ் தான் வெளியே இருந்து கவனிச்சிருப்பாரு. பார்த்தவர் செம்மையா அப்செட் ஆயிடுறாரு. தீபக் கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டாரு. பாருடா, நான் அவளை அவ்வளவு லவ் பண்ணேன், அது இவனுக்கும் தெரியும். 2 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் உன் லவ்வுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னான். ஆனா இப்ப என்னடானா அவன் ப்ரொபோஸ் பண்ணிட்டான், இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு பண்ற விஷயமா அப்படின்ற மாதிரிலாம் கோவமா பேசியிருப்பாரு. இது எல்லாத்தையும் இப்ப இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அப்ப உங்களுக்கு கோவம் இருந்திருக்கு, அதனால இதை பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் பிளேம் பண்றாரு. சார் கோவத்துக்காக இப்படியா சார் பண்ணுவேன், நான்லாம் பண்ணலன்ற மாதிரி இவர் திரும்ப திரும்ப சொல்றாரு. நான் அந்த சமயம் மீட்டிங்ல தான் இருந்தேன், செக் பண்ணிக்கோங்கன்ற மாதிரிலாம் சொல்றாரு. இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, இவனை கஸ்டடியிலேயே வச்சிருங்கன்ற மாதிரி ஆளுங்க கிட்ட சொல்லிடுறாரு. ரெண்டு கேஸ்லயுமே சரி பெண்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க, ஆண்களை லைட்டா தான் அவன் தாக்கியிருப்பான். எதனால ஆண்களை மட்டும் விடுறான், அவன் பெண்களை மட்டும் தான் கொல்லணும்னு நினைக்கிறான் போல, இது ஒரு பேட்டர்ன் மாதிரி நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. மொதல் நடந்த கொலையை பொறுத்த வரைக்கும் ரோட்ல வச்சு தானே நடந்தது, அதனால சுத்தி இருக்க சிசிடிவி எல்லாம் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்றாரு. ஆளுங்களும் சரின்ற மாதிரிலாம் ஏத்துக்கிறாங்க. இப்ப மூணாவது ஒரு கப்பலை நமக்கு காட்டுறாங்க. இதுல பையன் பேர் அஜய், பொண்ணோட பேரு சுஷ்மா அப்படின்றது. ரீசெண்டா இவங்களுக்கு கல்யாணம் இருக்கு போல. இப்ப ரெண்டு பேரோட ஃபேமிலியும் இந்த இடத்துல இருக்காங்க. இவங்களுக்காகவே தனியா ஒரு வீட்டை பார்த்து தந்திருக்காங்க. முதல்ல அனிமூனை முடிச்சுட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிங்கன்ற மாதிரிலாம் பேரண்ட்ஸ் இங்க சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இப்ப போலீஸ் டீமுக்கு புதுசா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஸ்பாட்ல ஒரு போன் கிடைச்சதுல, அந்த போன் தீபிகா போனா இருக்காது, டம்மி போனா இருக்கும். நேகா கொல்லப்பட்ட இடத்துல நேகாவோட போன் தானே கிடைக்கணும், ஆனா அந்த இடத்துல தீபிகாவோட போன் கிடைச்சிருக்கும். அதாவது கில்லர் மொத வாட்டி கொலை பண்ணி போன் எடுத்து செகண்ட் ஸ்பாட்ல போட்டிருக்கான்னு உங்களுக்கு தெரிய வருது. ரெண்டு கொலைக்கும் சம்பந்தம் இருக்குன்ற மாதிரி யோசிச்சாங்கல்ல, இப்ப கன்ஃபார்ம் சம்பந்தம் இருக்குன்றத புரிஞ்சுக்கிறாங்க. ஒருத்தன் தான் இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணிருக்கான், ஸ்லெட்ஜ் ஹேமரை வச்சு பண்ணிருக்கான், அதே மாதிரி பெண்களை மட்டும் தான் கொன்றிருக்கான். இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்றதை கண்டுபிடிக்கணும்னு யோசிக்கிறாங்க.
ஸ்டார்டிங் ஒரு பெரியவரை காமிச்சாங்கல்ல, அந்த பெரியவரும் ஸ்லெட்ஜ் ஹேமர் எடுத்து பேக்குக்குள்ள வச்சிட்டு இருக்காரு. இதை கவனிச்சிட்டு இருக்க ஒய்ஃப் இருக்காங்கல்ல, இன்னும் எவ்வளவு நாள் இந்த விஷயத்த நம்ம பண்ண போறோன்ற மாதிரி கேக்குறாங்க. எவ்வளவு நாள் முடியுமோ அவ்வளவு நாள் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்த மாதிரி இங்க இருந்து கிளம்புறாங்க. அப்படியே கட் பண்ணி ஒரு கப்பல காமிச்சாங்கல்ல, அவங்கள காட்டுறாங்க. ஹனிமூன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க போல. வீட்டுல கட்டி பிடிச்சிருக்கும் போது யாரோ கிராஸ் பண்ணி போறது இந்த பொண்ணுக்கு தெரிய வருது. இப்ப சுஷ்மாவும் யாரோ கிராஸ் பண்ணி போனாங்கன்னு சொல்றாங்க. அஜயும் யாரு என்னன்னு பாக்குறதுக்காக ஜன்னல் வழியா பாக்குறாரு. அந்த இடத்துல யாருமே இல்லைன்னு தெரிய வருது. தேவையில்லாம பயப்படாத, யாருமே அந்த இடத்துல இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாரு. திடீர்னு பார்த்தா யாரோ காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. நீ இங்கே இரு, நான் பாத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி கதவை திறக்கிறதுக்காக போறாரு. கதவை திறந்து பார்த்தா அந்த இடத்துல யாருமே இருக்கிற மாதிரி இல்ல. யாருமே இல்லாம யாரு காலிங் பெல் அடிச்சது அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாரு. யாரும் இல்லைன்ற மாதிரி இவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே உள்ள வர பாக்குறாரு. அப்பன்னு பார்த்து யாரோ மண்டையிலேயே அடிச்சிடுறாங்க. ஸ்லெட்ஜ் ஹேமரை வச்சுட்டு ஒருத்தன் வரான். இதை பாக்குற இந்த சுஷ்மா பயப்படுறாங்க. என்னை விட்டுரு விட்டுன்ற மாதிரிலாம் ஓட பாக்குறாங்க. ஆனா வந்தவன் இருக்கான் பாத்தீங்களா, இவங்களை போட்டு பயங்கரமா அடிக்கிறான். இவங்க கிட்ட தப்பா நடந்துக்க ஆரம்பிக்கிறான். இவங்க கிட்ட அவனோட ஃபேஸையும் காட்டுறான். இப்ப இந்த தகவல்லாம் தெரிஞ்சு போலீஸுங்க இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இந்த ஸ்பாட்ல நேகாவோட போன் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சிருப்பாங்க. இவங்க நினைச்ச மாதிரியே நேகாவோட போன் இந்த இடத்துல தான் கிடைக்குது. ஒருத்தன் பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அது யாரு என்னன்னு சீக்கிரமா கண்டுபிடிக்கணும்ன்ற மாதிரிலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மூணாவது சம்பவம் நடந்துருச்சுல, அதனால மீடியா ஆட்கள் மொத்தமா வந்துடுறாங்க. சார், யாரோ ஒருத்தன் 3 கொலை பண்ணிருக்கான், இப்போ வரைக்கும் போலீஸ் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்ப இவனை பிடிப்பீங்கன்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. பதில் சொல்ல முடியாம இவங்க கிளம்பிடுறாங்க. நேகா கொல்லப்பட்டாங்கல்ல, அப்ப மனோஜ் மேலதான் இவங்க சந்தேகப்பட்டிருப்பாங்க. மனோஜ செல்லுக்குள்ள போட்டு லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. மனோஜ் செல்லுக்குள்ள இருக்கும் போதே மூணாவது சம்பவம் நடந்துருச்சுல, அதனால மனோஜ் மேல இவங்களுக்கு டவுட் போயிருது. மனோஜ் இதை பண்ணல போல, வேற எவனோ தான் பண்ணிட்டு இருக்கான். அவன் ரேண்டமா பண்ற மாதிரியே தெரியல, ஏதோ ஒரு காரணத்தை வச்சுதான் இவங்களெல்லாம் செலக்ட் பண்றான். எந்த காரணத்தை வச்சு செலக்ட் பண்றான்றதை நம்ம கண்டுபிடிக்கணும், அப்பதான் அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு தடுக்க முடியும்ன்ற மாதிரிலாம் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. இறந்து போன 3 பேருக்குள்ளேயும் காமனா ஏதாவது இருக்கான்றதை கண்டுபிடிங்கன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆளுங்க சரின்ற மாதிரிலாம் ஏத்துக்கிறாங்க. இப்ப லேடி அசிஸ்டன்ட்டுக்கு புதுசா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது கடைசியா ஒரு போன் கிடைச்சது பாத்தீங்களா, நேகாவோட போன் கிடைச்சிருக்கும். அந்த போனை ஓபன் பண்ணி பார்க்கும்போது ஒரு வீடியோ இருந்திருக்கும். அந்த வீடியோவை தான் காட்டுறாங்க. இவங்க 3 பேர் டிஸ்கஸ் பண்ணாங்கல்ல, அதை தான் அந்த கில்லர் வீடியோ மாதிரி எடுத்து வச்சிருக்கான் போல. சார், நம்ம பேசினதை கூட அவன் கவனிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க. இதை தாண்டி இவங்களுக்காகவே ஒரு வீடியோ வச்சிருப்பான். நான் தான் இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன், முடிஞ்சா கண்டுபிடிங்கன்ற மாதிரி தான் பேசி வச்சிருப்பான். அவன் கெட்டப் எப்படி இருக்குன்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருதுல. இது மூலியமா இந்த லேடி ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. இந்த லேடி சிசிடிவி எல்லாம் செக் பண்ணிருப்பாங்க. அதுல இந்த கெட்டப்ல ஒருத்தன் பைக்ல போறான் சார், இந்த நம்பரை வச்சு தேடி பார்க்கலாமான்ற மாதிரி கேக்குறாங்க. கண்டிப்பா ஃபேக்கான நம்பர் தான் இவன் யூஸ் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு, அது மூலியமா கண்டுபிடிக்க முடியாது, இந்த பைக்கை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். இந்த பைக்கை பத்தி யாருக்காவது தகவல் தெரிஞ்சா விசாரிங்க, நம்ம இன்ஃபார்மர் கிட்ட எல்லாம் இந்த தகவலை சொல்லி வைங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இப்ப அசிஸ்டன்ட் இருக்கார்ல, ஒரு பொண்ணு ஒரு இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்களாம் சார், தகவல் வந்திருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி அந்த ஸ்பாட்டுக்கு போலான்ற மாதிரி இவங்க கிளம்பி வராங்க. அங்க இருக்க பையன் இருக்கான்ல, நான் தான் பார்த்தேன்ற மாதிரி சொல்றான். சரி பாடியை பாப்போன்னு பாக்குறதுக்காக வராங்க. ரொம்ப மோசமா சாவடிச்சு வச்சிருக்கிறது தெரிய வருது. ரேப் பண்ணி தான் சாவடிச்சிருக்கான் போல. இந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. பக்கத்துலயே ஒரு பைக் இருக்கு. இந்த பொண்ணோட பைக்கா கூட இருக்கலான்ற மாதிரி அந்த பைக்கை இவங்க செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பைக்குக்குள்ள கார்டு கிடைக்குது. அந்த பொண்ணோட கார்டா தான் இருக்கும். அந்த பொண்ணு பேரு பிரியான்றது தெரிய வருது. சரி இந்த பிரியாவே எனக்கு நல்லா தெரியும், இவ பாடகி, கொஞ்சம் ஃபேமஸ் கூட அப்படின்ற மாதிரிலாம் இந்த லேடி அசிஸ்டன்ட் சொல்றாங்க. கில்லர் பண்ணியிருந்தா பாய் ஃப்ரெண்டா இங்க தானே இருந்திருப்பாரு, சோ கில்லர் இந்த விஷயத்த பண்ணல போல அப்படின்ற மாதிரிலாம் இவங்க யோசிக்கிறாங்க. பிரியாவோட பேரண்ட்ஸ் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் ஏத்துக்க முடியல, பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே சமயம் இந்த தகவல் எல்லாத்தையும் சத்யா கிட்ட சொல்லிடுறாங்க. இப்ப சத்யாவும் அம்மாவும் இந்த இடத்துக்கு வந்து ஆறுதல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் யார் என்னன்ற மாதிரிலாம் இன்ஸ்பெக்டர் கேக்குறாரு. இவர் தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது, ஃபியான்சி அப்படின்ற மாதிரிலாம் புரிய வச்சிட்டு இருக்காங்க. இப்ப லைட்டா இன்ஸ்பெக்டரும் சத்யாவை சந்தேகத்தோட பார்த்துட்டு இங்க இருந்து கிளம்புறாரு. பிரியாவை ரேப் பண்ணி தான் சாவடிச்சிருக்காங்கன்னு தெரியுது. அதே மாதிரி ஸ்லெட்ஜ் ஹேமர்ல தான் அடிச்சிருக்காங்கன்னு தெரியுது. ஆனா பாய் ஃப்ரெண்டு மட்டும் காயப்பட்டு விழுந்து கிடக்கல. அதனால இவங்களுக்கு லைட்டா டவுட் வருது. இந்த கில்லரோட நியூஸை பார்த்து வேற யாரோ இந்த விஷயத்த பண்ணிருக்க மாதிரி தெரியுது, நம்ம அந்த ஆங்கிள் விசாரிக்கணும்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாரு. ஆளுங்களும் சரின்ற மாதிரிலாம் ஏத்துக்கிறாங்க. இப்ப அசிஸ்டன்ட் இருக்கார்ல, சத்யாவை பத்தி மத்தவங்க கிட்ட விசாரிக்கிறாரு. சார் சத்யா ரொம்ப நல்ல பையன், ரொம்ப அமைதியான பையன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப அடுத்ததான் அந்த பொண்ணு பிரியாவை பத்தி விசாரிக்கிறாங்க. பிரியா ரொம்ப நல்ல டைப்ன்ற மாதிரி பக்கத்து வீட்டு ஆன்ட்டி சொல்றாங்க. அவ ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறமும் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்த்தா, எல்லார்கிட்டயும் நல்லா பேசுவான்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப பிரியாவோட ஃப்ரெண்டு கிட்ட பேசி பாக்குறாங்க. அந்த ஃப்ரெண்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அதாவது பிரியாக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்ல, பேரண்ட்ஸ் தான் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சாங்க. பிரியா இதை பத்தி என்கிட்ட சொன்னான்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பிரியா கல்யாணம் இப்போதைக்கு வேணாம் தான் சொல்லியிருக்கா, ஆனா நீங்க தான் ஃபோர்ஸ் பண்ணிருக்கீங்க, ஏன்னு தெரிஞ்சுக்கலாமான்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் கேக்குறாரு. இவங்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. ஆக்சுவலா இவங்க சத்யா ஃபேமிலி கிட்ட இப்போதைக்கு வேணான்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா சத்யாவோட அம்மா இருக்காங்கல்ல, ஏன் வேணான்னு சொல்றீங்க, காலகாலத்துல கல்யாணத்தை பண்ணணும், பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. என் பையன் உங்களோட பொண்ணை ரொம்ப விரும்புறான், என் சைட்ல இருந்து கல்யாண செலவு எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், அடிஷனலா உங்களுக்கு 10 லட்ச ரூபாய் தரேன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. 10 லட்ச ரூபாயை பாக்குற பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, சரி எங்க பொண்ணை நாங்க பேசி சம்மதிக்க வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஏத்திருப்பாங்க. கேட்டுட்டு இருக்க இன்ஸ்பெக்டர் டென்ஷன் ஆயிடுறாரு. அப்ப 10 லட்ச ரூபாய்க்காக உங்க பொண்ணை விக்கலாம் நினைச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. சார் அப்படிலாம் கிடையாது சார், பிரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டூடியோ மாதிரி ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டா எங்க கிட்ட அவ்வளவு காசு இல்ல, இந்த காசு மூலியமா அவளுக்கு வச்சு தரலான்ற மாதிரி நினைச்சோம். அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறமா இந்த பாட்டு வேலையெல்லாம் பண்ணிக்கலான்ற மாதிரி சொன்னாங்க, அதனால தான் கல்யாணத்துக்கு நாங்க சம்மதிச்சோன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. போலீஸ்க்கு பிரயோஜனமா எந்த ஒரு க்ளூவும் கிடைக்காம தான் இருக்கு. இவங்களுக்கு கிடைச்ச ஒரே க்ளூ அந்த பைக்கு மட்டும்தான். இந்த பைக்கை கண்டுபிடிக்கணும், அதனால எல்லா இடத்துலயும் நைட் நேரத்துல ஆளுங்களை போடுங்க, ஆளுங்க மூலியமா ஏதாவது தகவல் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. இப்ப நைட் அந்த பெரியவரை நமக்கு காட்டுறாங்க. ஒரு நபர்கிட்ட இருந்து அடிச்சு 2 பேர் காசெல்லாம் புடுங்கிட்டு இருக்காங்க. இதை கவனிக்கிற இந்த பெரியவரும் ஒய்ஃபும் சேர்ந்த மாதிரி அந்த இடத்துக்கு ஓடி வந்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட ஸ்லெட்ஜ் ஹேமர் இருக்குல்ல, அதை வச்சு அவனுங்க 2 பேரை பயமுறுத்துறாங்க. அவங்களுமே பயந்து ஓடிடுறாங்க. இது நடந்துட்டு இருக்கும் போது போலீஸுங்க இந்த இடத்துக்கு வந்து இந்த பெரியவரை லாக் பண்றாங்க. என்ன ஸ்லெட்ஜ் ஹேமர் எடுத்துட்டு ஓடிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. சார் திருடனை துரத்துறதுக்காக தான் இப்படி பண்ண, நான் எந்த தப்புமே பண்ணலன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏற்கனவே நடந்துட்டு இருக்க கொலைலாம் ஸ்லெட்ஜ் ஹேமரை வச்சு தானே நடந்துட்டு இருக்கு, அதனால இவரை லாக் பண்ணும் அப்படின்ற மாதிரி இங்க இருக்க கான்ஸ்டபிளுங்க லாக் பண்ணிடுறாங்க. இப்ப இன்ஸ்பெக்டருமே பேசுறதுக்காக வராரு. நிறைய கொலைகள் நடக்குது, அதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானே, ஒழுங்கா ஒத்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாரு. இப்பதான் இந்த பெரியவரும் சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த பெரியவருக்கு நீலிமான்ற மாதிரி ஒரு பொண்ணு இருந்திருப்பாங்க. அந்த பொண்ணு லேட் நைட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்ப திருடனுங்க இருக்காங்கல்ல, பர்செல்லாம் புடிங்கி அவங்களோட கதையை முடிச்சிருப்பாங்க. என் பொண்ணை சாவடிச்சவனா எப்படியாவது கண்டுபிடிங்க கண்டுபிடிங்கன்னு அவ்வளவு அலைஞ்சேன், ஆனா கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இதை என்னால ஏத்துக்க முடியல, என் பொண்ணு மாதிரி மத்தவங்களுக்கு நடக்க கூடாதுன்னு நினைச்சேன். அப்பத்துல இருந்து தான் ஸ்லெட்ஜ் ஹேமரை வச்சு நானும் என்னோட ஒய்ஃபும் நைட்டு நேரம் ரோட்ல நடந்து போவோம். அந்த கொலைகாரன் எங்க கிட்ட மாட்டிட மாட்டானா, அவனை சாவடிச்சிட மாட்டுமான்ற மாதிரி தான் நாங்க யோசிச்சோம். நாங்க யாரையும் சாவடிக்கல, நாங்க நிறைய வயசு பசங்களுக்கு வார்னிங்லாம் தந்திருக்கோம், அதை கேட்காமலாம் சிலர் இறந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்லிட்டு இருக்காரு. இவங்க மேல தப்பில்லைன்னு இன்ஸ்பெக்டர் புரிஞ்சுக்கிறாரு. கண்டிப்பா உங்க கேஸை ஓபன் பண்ணி நான் விசாரிக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு.
இவங்க நிறைய இடத்துல இன்ஃபார்மர் செட் பண்ணாங்கல்ல, ஒரு இன்ஃபார்மர் கிட்ட இருந்து இவங்களுக்கு தகவல் கிடைக்குது. அவர் பார்த்த விஷயத்த சொல்றாரு. இந்த போலீஸுங்க சொன்ன கெட்டப்ல ஒருத்தன் வந்திருப்பான், பைக்கை மட்டும் துணியை போட்டு மூடி வச்சிருவான். அங்க இருந்து கார் எடுத்துட்டு கிளம்பியிருப்பான். பைக்ல வந்தவன் கார் எடுத்துட்டு போயிருக்கான். இதை பத்தி தான் இவர் சொல்லிட்டு இருக்காரு. எங்க மூடி வச்சான், இடத்த காட்டுங்கன்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. இவருமே இடத்த காட்டிடுறாரு. ஓபன் பண்ணி பார்த்தா சிசிடிவில ஒரு பைக்கை பார்த்தாங்கல்ல, அதே பைக்கு தான், அதே நம்பர் தான்றது உங்களுக்கு தெரியுது. அந்த பைக்கை செக் பண்ணி பார்க்கும்போது பைக்குக்குள்ள நிறைய காண்டம் பேக்கெட்லாம் இருக்கு. இவங்களுக்கு ஸ்பாட்லயும் காண்டம் பேக்கெட்லாம் கிடைக்கும். சோ இவன் தான் இந்த விஷயத்த பண்ணிருக்கான். அவன் கார்ல ஏறி போனதை இந்த நபர் பார்த்திருக்காருல, கார் நம்பரை கவனிச்சிங்களான்னு கேக்குறாங்க. சார் நைட்டு நேரம் நான் கவனிக்கலன்ற மாதிரி இவருமே சொல்லிட்டாரு. எப்படியும் பைக் எடுக்க இங்க வருவான்ல, அப்ப அமுக்கலான்ற மாதிரிலாம் இவங்க யோசிக்கிறாங்க. ரொம்ப நேரம் நம்ம இங்க நிக்க வேணாம், எங்கேயாவது இருந்து நம்மள கவனிச்சிட போறான், அதுக்கப்புறம் வராம போயிடுவான்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாரு. முதல்ல காமன் பாயிண்ட்டை கண்டுபிடிக்கணும்னு இன்ஸ்பெக்டர் நினைக்கிறாரு. காயப்பட்ட பசங்க கிட்ட எல்லாம் விசாரிங்க, காமன் பாயிண்ட்டை கண்டுபிடிங்கன்னு சொல்றாரு. இப்ப சூர்யா கிட்ட நேகாவை பத்தி விசாரிக்கிறாங்க. நேகா ரொம்ப ஷார்ட் டெம்பர் சார், ஒரு பார்ட்டியில ஆர்குமெண்ட் வந்தது, எல்லார் முன்னாடியும் கண்ணத்தையே பலார்னு அரைஞ்சிட்டா, அந்த அளவுக்கு சட்டுன்னு கோவப்படுவா அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப யோனஸ் கிட்ட ஏதாவது கிடைக்குமான்ற மாதிரி பேசி பாக்குறாங்க. ஆனா யோனஸ் கிட்ட இருந்து பிரோஜனமா எதுவுமே உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்ப சுஷ்மாவை பத்தி விசாரிச்சு பாக்குறாங்க. சுஷ்மாவை பத்தி ஒரு விஷயம் தெரிய வருது. அனிமூனுக்காக ஒரு ஹோட்டலுக்கு வந்திருப்பாங்க. அவங்க சொன்ன ரூம் இல்லாம வேற ரூம் தான் இருந்திருக்கும். இதனால டென்ஷனான சுஷ்மா இருக்காங்கல்ல, இங்க இருக்க மேனேஜரை அரைஞ்சிருப்பாங்க. அந்த வீடியோலாம் மேனேஜர் காட்டுறாரு. சின்ன விஷயத்துக்கே அவ்வளவு டென்ஷன் ஆனாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. ஆண்கள் கிட்ட கோவப்படுற பெண்கள், இதுதான் காமனான விஷயமா உங்களுக்கு தெரியுது. இதை பத்தி இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றாங்க. இதை தாண்டி தீபிகாவும் ரெண்டாவதா இறந்து போன நேகாவும் ஒரே காலேஜ்ல படிச்சவங்களா இருப்பாங்க. ஆனா ரெண்டு பேருமே வேற வேற இயர் படிச்சவங்களா இருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் பேச்சுவார்த்தை இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தா பேச்சுவார்த்தை எல்லாம் இருக்கிற மாதிரியே தெரியல. அதே மாதிரி சுஷ்மா இருக்காங்கல்ல, வேற காலேஜ் படிச்சவங்களா இருப்பாங்க. சோ காமனா பெருசா எந்த ஒரு பாயிண்ட்டும் கிடைக்கல சார். ரெண்டு பேர் மட்டும் ஆண்கள் மேல கோவப்பட்டிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, இதுதான் காமன் பாயிண்ட்ன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப கில்லர் இருக்கான் பாத்தீங்களா, நைட்டு நேரம் இந்த பகுதிக்கு வந்துடுறான். இவனோட பைக் எடுத்துட்டு கிளம்பலாம்னு நினைக்கிறான். ஆனா போலீஸுங்க இவனை கவனிச்சுட்டு தானே இருக்காங்க. இப்ப அமுக்கணும்ன்ற மாதிரி சட்டுன்னு போலீஸுங்களா வேகமா வந்து இவனை அமுக்குறாங்க. இப்ப ஹெல்மெட்டை ஓபன் பண்ணி யாருன்னு பாக்குறாங்க. பார்த்தா வேற யாரும் கிடையாது, சத்யா தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிருப்பான். இதை பாக்குற இவங்க ஷாக் ஆயிடுறாங்க. இப்ப சத்யாவை உட்கார வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியா, எதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் பண்ண அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் கோவமா கேக்குறாரு. இவனுமே பண்ணதுக்கான காரணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறான். இவன் பிரியா வீடியோலாம் பார்த்தா அவங்க மேல பைத்தியமா இருந்திருப்பான். அம்மா கல்யாணத்துக்கு அவ ஓகே சொல்லிட்டான்னு தெரிஞ்சோன்னா அவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான். ஆனா பிரியா கூப்பிட்டு பேசுறாங்க, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்ன பிரியா திடீர்னு இப்படி சொல்றேன்ற மாதிரி இவர் கேக்குறாரு. ஆமா, உன்னோட அம்மா என்னோட பேரண்ட்ஸ் கிட்ட 10 லட்ச ரூபாய் தந்திருக்காங்க, இது மூலியமா தான் என்னோட பேரண்ட்ஸையே சம்மதிக்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி காசு கொடுத்து வாங்குறவங்களே எனக்கு சுத்தமா பிடிக்காது, அதனால சாரின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. இங்க இருந்து கோவமா கிளம்ப பாக்குறாங்க. ப்ளீஸ் பிரியா போகாதன்ற மாதிரிலாம் இவர் பேசி பாக்குறாரு. ஆனா பலார்னு கன்னத்துல அரைஞ்சிட்டு இவங்க பைக் எடுத்துட்டு கிளம்புறாங்க. இவர் கார்ல ஃபாலோ பண்ணி ஒரு இடத்துல லாக் பண்ணிடுறாரு. அப்படி லாக் பண்ண ஒரு ஸ்லெட்ஜ் ஹேமர் எடுத்து இவங்களை போட்டு அடிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி கொலை பண்ணது இவர் தான், இவங்களையும் இந்த இடத்துல கொலை பண்றாரு. கொலை பண்ண நானும் அந்த இடத்துல நானும் காயப்பட்டு விழுந்து டிராமா பண்ணிருக்கணும், அந்த இடத்துல தான் தப்பு பண்ணிட்டேன்ற மாதிரி இவன் சொல்றான். இவன் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சதுக்கான காரணத்தை இப்ப சொல்ல ஆரம்பிக்கிறான். தீபிகாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாஸ் படிச்சிட்டு இருக்காங்க. அந்த கிளாஸ்ல வச்சு ஒரு பையன் இருக்கான் பாத்தீங்களா, தீபிகா கிட்ட ப்ரொபோஸ் பண்றான். அவன் ரொம்ப ஏழை பையனா இருப்பான். தீபிகா ரொம்ப மோசமா அவனை பேசுறாங்க. என் அப்பா என்ன பொசிஷன்ல இருக்காரு, உன் பொசிஷன் என்ன, நீ என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணுவியான்ற மாதிரி திட்டிட்டு போயிருப்பாங்க.
இது எல்லாத்தையும் இவன் கவனிச்சிருப்பான். இவளை விடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பான். அதனால தான் சமயம் கிடைக்கும் போது அவ கதையை முடிச்சன்ற மாதிரி சொல்றான். ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி நடந்திருக்கும். அந்த இடத்துக்கு வந்த நேகா தான் சூர்யாவை பலார்னு கன்னத்துல அரைஞ்சிருப்பாங்க. இந்த விஷயத்தெல்லாம் தள்ளி இருந்து இவன் கவனிச்சிருப்பான். பயங்கரமா டென்ஷன் ஆயிருப்பான். இவளை விடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருப்பான். அவங்க ரெண்டு பேருக்குமே இவன் யாருன்னு தெரியும். ஆனா சூர்யா அடையாளம் கண்டுபிடிக்காம இருந்ததுக்கு காரணம் ஹெல்மெட் போட்டதுதான். சூர்யாவை அட்டாக் பண்ணிட்டு அடுத்ததா நேகாவை அட்டாக் பண்றதுக்காக வந்தான் பாத்தீங்களா. நேகாக்கு மாஸ்கை கலட்டி இவனோட முகத்தை காட்டிடுவான். நீயான்ற மாதிரிலாம் நேகா பார்த்து ஷாக் ஆயிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இவன் கதையை முடிச்சிருப்பான். சுஷ்மா அனிமூனுக்கு வந்தாங்கல்ல, சொன்ன ரூமை தராம வேற ரூம் தந்ததுனால பயங்கர டென்ஷன்ல இருந்திருப்பாங்க. அதனால அங்க இருக்க நபரை அரைஞ்சிருப்பாங்க. அப்படி அரையும் போது பக்கத்துல இருந்து இவர் கவனிச்சிருப்பாரு. அதனால அவங்க கதையை முடிக்கணும்ன்ற மாதிரி அந்த இடத்துக்கு வந்து கதையை முடிச்சிருப்பாரு. இவங்க கிட்டயே முகத்தை காமிச்சு காரணத்தை சொல்லி தான் கதையை முடிச்சிருப்பாரு. எதுக்காக போனை மாத்தி மாத்தி வச்சன்ற மாதிரி போலீஸுங்க கேக்குறாங்க. உங்களை சேலஞ்ச் பண்றதுக்காக தான். ஏன்னா சீரியல் கில்லர்னா ஒரு பேட்டர்ன் இருக்கணும்ல, அதுக்காக தான் இந்த விஷயத்த பண்ண. உங்களை சேலஞ்ச் பண்ற மாதிரி அதுக்காக தான் பேசினன்ற மாதிரிலாம் சொல்றான். நான் பிரியா விஷயத்துல தான் சட்டுன்னு கோவப்பட்டு அடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டேன். நான் அந்த இடத்துல காயப்பட்டு விழுந்திருந்தேன்னா கண்டிப்பா இந்நேரத்துக்கு நீங்க என்ன கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க, என்னையும் பாவமா தான் பார்த்திருப்பீங்க, நான் சொல்றது சரிதானே அப்படின்ற மாதிரிலாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். இவனை இழுத்துட்டு போங்கன்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. ஆளுங்களும் இங்க இருந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் இந்த கேஸை சால்வ் பண்ணிடுறாரு. இப்பதான் நிம்மதியா இருக்கு, மீடியாவோட பிரச்சனை தாங்க முடியல அப்படின்ற மாதிரிலாம் ஆளுங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இப்ப ஆளுங்க இருக்காங்கல்ல, இன்னும் அந்த பெரியவரோட கேஸ் ஓப்பன்ல தான் சார் இருக்கு, அதுல குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்ன்ற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா அதுலயும் கண்டுபிடிப்போன்ற மாதிரி சொல்றாரு. இதோடய நமக்கு இந்த கதையை முடிச்சிடுறாங்க. இந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோம் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம 360 தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரி வீடியோக்கள் வந்துகிட்டே தான் இருக்கும்.